Hi friends, welcome to my channel Heart World. நம்ம வந்து தொடர்கதையாக சீதாராமுவின் கதையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன வீடியோவில் பார்ட்டு 5ல் சீதா பொண்ணுக்கு பூ வச்சாங்க. லாஸ்ட்டாக என்ன பேசணும், மாப்பிள்ளை ஃபோன் நம்பர் கேட்டார், பொண்ணு தெரியாதுன்னு சொன்னால். அப்புறம் பொண்ணோட அப்பா கொண்டு போய் ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. பிறகு எல்லோரும் சொந்தக்காரங்களாம் இருந்தாங்கன்னா அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போன பிறகு நைட்டு ஒரு 7 மணி இருக்கும். மாப்பிள்ளை வீட்டு செல்லுக்கு ஃபோன் போடுறாரு. ஃபோன் போட்ட உடனே சீதா பொண்ணுகிட்ட வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. ஃபோனை கொடுத்த உடனே அவன் நான் பேச முடியாது, நான் பேசலைன்ட்டு தயங்கிக்கிட்டே பயந்து போய் நான் பேசலை அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொன்னிச்சு. நீ தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சீதா போய் பொண்ணுகிட்ட சொல்லி நீ பேசு அப்படின்னு சொல்லி கொடுத்தா. அப்புறம் ஹலோ அப்படின்ட்டு பேசுனுச்சு. சீதா பொண்ணு பேர் அனிதா, பையன் மாப்பிள்ளை பேர் அருண். சரியா? மாப்பிள்ளை ஹலோ அப்படின்ட்டு பேசினோடனே பொண்ணு ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்டா. அப்புறம் மொதல் வார்த்தையாக சீதா பொண்ணு அனிதா என்ன கேட்டான்னா, நான் ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா. என்னம்மா நீ சொல்லு அப்படின்ட்டு அருண் கேட்டான். கேட்ட உடனே அனிதா சொன்னா, நீங்கள் குடிப்பீங்களா அப்படின்ட்டு. இல்லைம்மா நான் குடிக்க மாட்டேன், எது கேட்குற அப்படின்னு. இல்லை அந்த ஒரு பழக்கமும் வேண்டாம், அதுக்கு தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அனிதா சொல்கிறா. இல்லைம்மா நம்ம வாழ்க்கையில் நான் குடிக்க மாட்டேன், எனக்கு அந்த கெட்ட பழக்கம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னு அனிதாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அப்பாவோட ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து இப்போந்தான் கொஞ்சம் ஒரு நிலைக்கு வருது குடும்பம். மருமக வந்தாச்சு. அவளுக்கு குடிக்காத மாப்பிள்ளை கிடைச்சோன்னு எல்லாருக்குமே சந்தோஷம். அவளும் சீதாட்ட சொன்னா, அம்மா நான் கேட்டேன் குடிக்க மாட்டாங்களாம் அப்படின்னு சீதாட்ட போய் அனிதா சொன்னான். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு, நம்மளுக்கு கஷ்டப்பட்டதுக்கு நல்ல மாப்பிள்ளையாக வந்து கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. அப்புறம் மறுநாள் காலையில் மாப்பிள்ளை திடீர்னு வந்து நின்னாங்க. வந்து நின்று புது செல்லு வாங்கிட்டு வந்து அனிதா கையில் கொடுத்தாங்க. அருண் வந்து கொடுத்தான். கொடுத்த அப்புறம் சீதா சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தா. சாப்பிட்டுட்டு மாப்பிள்ளை ஸ்வீட்டு பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து சீதா அனிதா கையில் கொடுத்தாங்க. கொடுத்து சாப்பிட்டுட்டு சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயாச்சு. அப்புறம் 2 நாள் கழித்து நிச்சயதார்த்தம் வச்சுருந்தாங்க. சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு நிச்சயதார்த்தம் மாதிரி கல்யாணத்தை உறுதி பண்ணாங்க. உறுதி பண்ணாங்கன்னா ஒரு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. ஒரு மாதம் கழித்து நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேதி குறித்தாங்க. குறித்த அப்புறம் அன்னைக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சுது. மறுநாள் காலையில் மாப்பிள்ளை பொண்ணை பார்க்க வரணுன்னுட்டு வீட்டில் கேட்டிருக்காங்க. நான் போய் பொண்ணை பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு. அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அடிக்கடி போய் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாப்பிள்ளைக்கு அண்ட் அருணுக்கு எப்படியாவது நம்ம அனிதாவை பார்த்தே ஆகணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு தெரியாமல் ட்ரெஸ்ஸு ஜன்னல் வழியாக வெளில தூக்கி போட்டுட்டு அவங்க அத்தை வீட்டில் போய் மட்டும் சொல்லிவிட்டு நான் பொண்ணை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அங்கே போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பொண்ணை பார்க்க வந்தாச்சு. வந்து பொண்ணை பார்த்துட்டு வந்து அனிதாட்ட நல்லா வந்து பேசிட்டு, அனிதாட்ட நல்லா பாசமாக பேசிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் சரிம்மா நான் அவங்க வந்து சிட்டியில் சென்னையில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் சென்னைக்கு போகிறேன், இனி 20 நாள் கழித்து வருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சரி போயிட்டு வரேம்மா அப்படின்ட்டு போயாச்சு. அப்புறம் அருண் வந்து சென்னைக்கு போயாச்சு. சென்னையில் போய் அங்கே ஒரு வேலை கடையில் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வேலை பார்த்தோம்னா நைட்டு 10 மணி ஆயிரும் வீட்டுக்கு வர. நைட்டு 10 மணிக்கு தான் அனிதாவுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறது. சாப்பிட்டியாம்மா, எப்படிம்மா இருக்க அப்படின்ட்டு. அப்படியே நாட்கள் அப்படியே போய்கிட்டே இருந்தது. அப்புறம் காலையில் ஒரு டைம், மதியம் ஒரு டைம், இப்படி நிறைய அது அதிகமாச்சு ஃபோன் பேசுகிறது. அனிதா ஃபஸ்ட்டு பேசுகிறதுக்கே தயங்கின பொண்ணு மாப்பிள்ளை குணத்தை பார்த்து ரெண்டு பேரும் ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு மாதம் டயத்துலே. நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டியா அப்படின்னு இவங்க சாப்பிட்டாதான் அவங்க சாப்பிடுவாங்க, மாற்றி மாற்றி இப்படி பேசி நல்லா சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தது. அப்புறம் 20 நாள் ஆயிடுச்சு. அருண் சென்னையிலேருந்து வந்து பத்திரிக்கைலாம் அடிக்கணும், என் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் சொல்லணுன்னுட்டு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணாங்க. அருண் வந்து ட்ரெஸ்ஸு சென்னையில் வச்சே பொண்ணுக்கு ஃபோன் போட்டு உனக்கு என்ன கலர் வேணும் அப்படின்னு கேட்டு, அனிதாவுக்கு பிடிச்ச கலர் வந்து என்ன கலர்னால் நான் மெரூன் கலரு. அருணுக்கு என்ன பிடிச்ச கலர்னால் க்ரீன் கலரு. ரெண்டும் சேர்ந்தாக்கில் பட்டு சேலை எடுத்துகிட்டு அங்கேயே பத்திரிக்கையெல்லாம் ஆர்டர் கொடுத்து அங்கேயே அடிச்சுட்டு வந்து இங்கே கொடுக்கறதுக்காண்டி ரெடி பண்ணி அன்றைக்கி காலையிலே மறுநாள் காலைல இங்கே வந்தாச்சு. வந்து எல்லோரும் கொடுக்க வைக்க எல்லாம் கல்யாண வேலை நல்லபடியாக போய்கிட்டு இருந்தது. பொண்ணு வீட்லேயும் நல்லபடியாக போய்கிட்டு இருந்தது, மாப்பிள்ளை வீட்லேயும் நல்லபடியாக போய்கிட்டு இருந்தது. அப்புறம் 10 நாளாக ஆக புறப்பட்டுருச்சு. நைட்டு 10 மணிக்கு அருண் ஃபோன் போட்டான்னா எப்போ வைக்கிறதுன்னே டைமே கிடையாது. விடிய விடிய பேசினாலும் பேசுவேன், அவ்வளோ இதாக ஆகிப்போச்சு. அப்படியே போய்கிட்டு இருந்தது. கல்யாண நாளும் நெருங்கியாச்சு. கல்யாண நாள் மறுநாள் கல்யாண நாள். அப்புறம் அங்கேருந்து மேளந்தாளம்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து அம்மன் கோயில் பொண்ணு வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அனிதா வீட்டு பக்கத்துலேயே ஒரு அம்மன் கோயில். அந்த அம்மன் கோயிலில் வச்சு தான் தாலி கட்டினாங்க. தாலி கட்டி அப்புறம் அங்கேருந்து பொண்ணு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பாலும் பழமும் கொடுத்து அப்புறம் அங்கேருந்து எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி அனிதா போகும்போது ரொம்ப கவலையாயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது கண்ணீர் அப்படியே கண்ணீர்லாம் வந்துச்சு. அப்பமும் அந்த டயத்தில் ஜாலியாக இருக்கணுன்ட்டு சிரிப்பு காமெடி மாதிரி அனிதாவை அருணை சிரிக்க வச்சான். அழக்கூடாது, நான் கூட இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி அழைய விடலை. அன்னைக்கே அழ விடலை. ஏன்னா அனிதா ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கா சீதா கூட சேர்ந்து. நான் இனிமேல் உன்னை கஷ்டப்படாமல் பார்த்துக்கிடுவேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அருண் அங்கே அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். அங்கேயும் போய் பால் பழம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நாள் சந்தோஷமாக போணுச்சு. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுது. அடுத்த கதையை நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாமா? பார்ட்டு 7ல் பார்ப்போம், சரியா? இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க எல்லாரும் 1 2 3 4 5ன்னு எல்லாம் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.